தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இன்றைக்கி எங்கள் சாப்பாடு காலை சாப்பாடு பாருங்கள். பேரைக்காய் 2 பீஸ் வச்சுருக்கோம், கொய்யாக்காய் 2-3 பீஸ் வச்சுருக்கோம், கேரட்டு 3 பீஸு, ரமோட்டான் ஒரு பழம், வெள்ளரிக்காய், ஆப்பிள், சீத்தாப்பழம், பப்பாளி பழம். காலையில் இந்த பழங்கள் ஐட்டம். அடுத்து பாருங்கள், ஒரு முட்டை வச்சுருக்கோம், ஒரு சின்ன தோசை வச்சுருக்கோம், திணை அரிசி உப்புமா வச்சுருக்கோம், திணை அரிசி புட்டு, திணை மாவு புட்டு, இதுக்கு திணை மாவு புட்டு, ஒரு இட்லி, சட்னி ஐட்டம் பாருங்கள், ஒரு கார சட்னி, ஒரு பூண்டு சட்னி, ஒரு தேங்காய் சட்னி. இதான் இன்றைக்கி எங்கள் சாப்பாடு. அருமையான சாப்பாடு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த தோசை இட்லி அப்படிங்கிறது குறைஞ்சி போயிடும். இப்படி ஐட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னா தோசை இட்லி குறைஞ்சி போயிடும். இதுகளை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு தோசை இட்லியை குறைச்சிக்கிறலாம். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சாப்பாடு இட்லி தோசையை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிறலாம். பாருங்கள், அருமையான சாப்பாடு, அருமையான மெத்தடு. இந்த மெத்தடில் உங்களுக்கு எந்த நேரமும் செய்ய முடியாது. சனி ஞாயிறு வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இது இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். எல்லா மக்களுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகும். எல்லா மக்களும் சாப்பிட்றதுக்கு ஒரு விரும்பி சாப்பிட்ற பொருள் இது. கண்டிப்பாக இது சாப்பிட்றீங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கு செஞ்சு சாப்பிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.